ஹாய், வீடியோஸ் பார்க்குற எல்லோருக்கும் வணக்கம். உங்கள் Lovely Chef மூலிமா உங்கள்கிட்ட அருமை ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம வீடியோஸ் பார்க்க போகிறது ஒரு மாசா ஆட்டு மூளை மாஸ் பண்ண போகிறோம். ஒரு தொக்கு மாதிரி பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறேன்னு வீடியோஸ் பார்த்துட்டு வீட்டில் செஞ்சு பாருங்கள். வாங்க வீடியோஸ் பார்க்கலாம். உணவு முறை. Thank you.
இன்னைக்கு வீடியோஸில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆட்டு மூளையை வச்சு ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். ஆட்டு மூளை மாஸ் பார்க்க போகிறோம். இந்த ஆட்டு மூளையை வச்சு நான் எப்படி ஃப்ரை பண்ணுறேன், எப்படி மாஸ் பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் வாஷ் கழுவிக்கலாம். கழுவிட்டு அதுக்கப்புறம் எப்படி நான் பண்ணுறேன்னு வீடியோஸ் பாருங்கள், கண்டினியூவாக வீடியோஸ் பாருங்கள். இந்த ஆட்டு மூளையை இப்போ என்ன பண்ணலாம், கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டேன். அந்த தண்ணியில் வந்து அப்படியே வேக வைக்க வேணும். லைட்டாக இதுலேயே பாயில் பண்ண வேக வைக்க வேண்டியதான். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கிட்டு அப்படியே வேகட்டும். ஸ்லோ ஃபயர் வச்சுக்கிறேன். அப்படியே வேகட்டும். வெந்தோடனே எப்படி எப்படி ஃப்ரை பண்ணுறேன்னு வீடியோஸ் பார்க்கலாம் கண்டினியூவாக. இது சீக்கிரமாக வெந்துடும். இந்த ஆட்டு மூளை ஈரல் மாதிரியே தான் இருக்கும். அப்படியே வெந்தோடனே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த ஆட்டு மூளை வெந்துருச்சு. இது மூணு நிமிஷத்தில் நாலு நிமிஷத்தில் வெந்துடும். ஏன்னா சாஃப்டானது இது. பாருங்கள், இதை நான் அப்படியே காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், அப்படியே இதை ஒன்று போகுது உள்ளே. அதனால் வெந்துருச்சு, போதும், வெந்தது போதும். இப்போ நான் அடுத்து என்ன பண்ணுறேன்ட்டு வெந்ததை இறக்கி வச்சுட்டு நான் வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ண போகிறேன், பூண்டு யூஸ் பண்ண போகிறேன். நான் என்ன பண்ணுறேன்னு வீடியோஸ் கண்டினியூவாக பாருங்கள். என்ன காஞ்சிருச்சு. இப்போ கால் ஸ்பூன் இது போட்ட சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டால் போதும். நல்லா சோம்பு பொரியட்டும். பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கணும். சின்ன வெங்காயம் பாருங்கள், இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கணும் சின்ன வெங்காயம். அப்புறம் பூண்டு இது மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சின்ன வெங்காயத்தை நம்ம போட்டுடலாம். இப்போ நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ பஜ்ஜி மிளகாய் போட்டுக்குவோம். ஒரு பஜ்ஜி மிளகாய் பெருசாக இருந்துச்சு, நான் நீளமாக இருக்கும்ல அந்த பஜ்ஜி மிளகாய் போட்டிருக்கேன். நல்லா இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். போட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக க கட் பண்ண பொடிசாக கட் கட் பண்ண கருவேப்பிலை போட்டு இது பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு லைட்டாக வதங்கினா போதும். ரொம்ப ப்ரௌனிஸாக வரணும்னு தேவையில்லை. இப்போ இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு விழுது அந்த பச்சை வாடை போகிற வரையும் நல்லா ஸ்மெல் நல்லா அடிக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் பூண்டு பூண்டு போட்டுடலாம். நல்லா நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுக்கோம். அந்த பூண்டை போட்டுடலாம். அந்த கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சமாக போட்டுக்கலாம். பூண்டு போட்டால் சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். பூண்டு போட்டுடலாம்.
பூண்டு வதங்கிடுச்சு லைட்டாக. இப்போ சின்னதாக தக்காளி ஒரு அரை தக்காளி போட்டுங்க. சின்னதாக தக்காளி போட்டால் போதும், நல்லாயிருக்கும். மசாலா சும்மா மாசாக சூப்பராக இருக்கும். அதனால் போட்டு அப்படியே இருந்தால் போதும். அப்படியே வதங்கு சூப்பராக இருக்கும். அப்படியே வதங்கிட்டு இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அந்த மூளை வேகும் போதும் கொஞ்சம் இது உப்பு போட்டிருக்கோம், அதை லைட்டாக உப்பு போட்டால் போதும். ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க உப்பு த தகுந்த மாதிரி. அப்படியே வதங்கட்டும். மிளகாய்த்தூள் ஒரு காஃப் கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க மிளகாய்த்தூள். ஏன்னா அதில் மிளகுனா போடுவோம் அப்புறமேலு, அதனால் கால் ஸ்பூன் மட்டும் மிளகாய்த்தூள் போட்டால் போதும். அப்படியே பச்சை போ போகிற அப்படி போ போட்டால் போதும். ஏன்னா அந்த மூளை நல்லா வேக வச்சு தான் வச்சுருக்கோம். லாஸ்ட்டாக போட்டு இந்த மசாலா வதங்கினோன்னா மேலே கோட்டிங் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஓகே, நல்லா இதாக இருக்குது. லாஸ்ட்டில் இது ஜீரகம், சோம்பு, மிளகு இது வறுத்துருக்கேன், ஒன்றாக போட்டு வறுத்துருக்கேன், அதை போட்டுக்கோங்க. மிளகு கொஞ்சம் காரமாக இருக்கும். ஒரு ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் இது சோம்பு போட்டுங்க. ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுங்க. நல்லா சூப்பராக இருக்கும். மூணு போட்டு மிக்ஸ் பண்ணால் இப்போ அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். லாஸ்ட்டில் அந்த மேலே இதை போட்டு மேலே மூளையை போட வேண்டியதான். மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அந்த மூளை ஃப்ரை பண்ணோம்ல, அதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது, இதை போட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும். அப்படியே போட்டு கொதிக்க விடலாம். நல்லா சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங் ஆக போகுது. கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுக்கலாம். அந்த மசாலா போட்டதுக்கு எதுமா சூப்பராக இருக்குது. இப்போ நல்லா சூப்பராக காரஞ்சாரமாக நறுக்குன்னு இருக்குது. இப்போ இந்த மூளையை போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ண வேண்டியதான். மூளையை நடுவில் வச்சுட்டு அந்த மசாலா நல்லா மூடிட்டு அந்த மூளையை கொஞ்சம் சாறு இறங்குற வரையும் அப்படியே வேக விட்டுருந்தான். பாருங்கள், மூளை இந்த இதில் இருக்குது, உள்ளே இருக்குது. இந்த மசாலா உள்ளே வச்சு கொஞ்சம் நேரம் ஸ்லோ ஃபயர் வச்சு அப்படியே வேக வேக விட்டோம்னா அந்த மசாலா வந்து அந்த மூளையில் இறங்கிரும். சூப்பராக இருக்கும். அந்த மாசாக இருக்கும். முட்டை இது சொல்லுவாங்கள்ல, அந்த மூளை மாசுங்கிறது இதுதான். நல்லா டேஸ்டியாக இருக்கும். நான் இப்போ ரெடி ஆகிட்டு உங்களுக்கு, ஏன்னா மூளை ஆல்ரெடி வெந்திருக்குது, லைட்டாக வேகமாக இருந்துச்சு, சூப்பராக இருக்கும். இப்போ நான் ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், அப்படியே ஒரு பிளேட்டிங்கை எடுத்து வைக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு பிளேட்டிங்கில் எடுத்து வச்சுட்டு அப்படியே கார்னிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு பார்க்குறேன். அந்த மூளை இதில் தான் இருக்குது, இந்த கரண்டியில் அப்படியே போட்டு விட்டு அப்படியே கிரேவியான அப்படியே செட்டிங்ஸ் போட்டுட்டு நான் இப்போ கார்னிஷ் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சூப்பரான மூளை மாஸ் ரெடி. நல்லா டேஸ்டியாக மாஸாக இருக்குது. பார்க்கும்போதே வீடியோஸ் பார்த்துட்டு வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக மாசுன்னு சொல்லுவாங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே. அந்த சட்டி சாதம், அது நான்வெஜ் செஞ்சுட்டு அது ச மீ உள்ளே ஒட்டியிருக்கோம். அந்த சாதத்தை பிரட்டி சாப்பிட்டு கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு பண்ணி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அது சட்டி சாதம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லோட் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோஸ் பார்க்கலாம். உடனே மருந்து. பாய்.